கார்த்திகை தீபம் தொடரில் இன்று கதை புதுமையான திருப்பத்தை எடுக்கிறது. பரமேஸ்வரி பாட்டி கோவிலுக்கு நிலம் கொடுக்க வாக்கு கொடுத்திருந்தாலும் அந்த நிலம் அவளது பெயரில் இல்லை என்பதை அறிந்து அனைவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். நிலம் உண்மையில் ராஜராஜன் மற்றும் சாமுண்டீஸ்வரி பெயரில் இருப்பது தெரிய வருகிறது. இதனால் பரமேஸ்வரியின் வாக்கை நிறைவேற்ற முடியாத சூழல் உருவாகிறது. ராஜராஜன் சாமுண்டீஸ்வரியிடம் நிலத்தை கோவிலுக்கு எழுதிக் கொடுக்கச் சொல்லுகிறான். ஆனால் அவள் கோபத்துடன் மறுக்கிறாள். என் அம்மாவின் மரணத்துக்குக் காரணம் உங்க அம்மா, நான் கையெழுத்து போடணுமா என அவள் வாதிடுகிறாள். இதனால் ராஜராஜன் தன்னால் இதை பேச முடியாது என்று முடிவு செய்கிறான். பின்னர் கார்த்திக் இந்த விஷயத்தை தன் கையில் எடுத்து புதிய திட்டம் போடுகிறான். நிலத்துக்குள் டெட் பாட்டி இருக்கிறது என்று பரமேஸ்வரியை வழிநடத்தி சொல்ல வைக்கிறான். அனைவரும் அதை பார்க்க நிலத்தை தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக அங்கு சாமி சிலை கிடைக்கிறது. இதனால் ஊர் மக்கள் அதிசயத்தில் உரைகிறார்கள். சிவனாண்டி அதிர்ச்சியில் உரைகிறார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்ட கார்த்திக், இது தெய்வத்தின் சிக்னல், இங்கு ஹாஸ்பிட்டல் கட்டணம் எனக் கூறுகிறான். ஊர் மக்கள் அவன் கருத்தை ஏற்று ஒப்புக்கொள்கிறார்கள். இதனால் சாமுண்டீஸ்வரிக்கும் கையெழுத்திடாமல் வழியில்லை. இறுதியில் அவள் நிலத்தை ஹாஸ்பிட்டலுக்காக எழுதி தருகிறாள். அதே சமயம் சந்திரகலாவை சோதிக்க கார்த்திக் அவளுக்கு தெரியாமல் ஒரு மொபைல் மூலம் அவளது உரையாடலை கேட்க ஏற்பாடு செய்கிறான். இது அடுத்த எபிசோடில் பெரிய திருப்பமாக மாறப்போகிறது. மேலும் உள்ளடக்கத்திற்கு எனது சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள்.